இந்த விடுதலையாக்கி விடுதலையாகிற அனுபவத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போறார்.
செய்ய போறார்.
தங்கச்சி மடத்துக்கு என்னை முத முதல்ல ஆண்டவர் அனுப்புனப்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தி எட்டு அந்த பீரியட்லாம் என்னுடைய போட் எடுத்து நிறைய கடன்பட்டு அவமானப்பட்ட ஒரு ஊர் தான் என்னன்னா என்னோட சொந்த கிராமம் தங்கச்சி மடம்.
தங்கச்சி மடம்.
அப்போ பைபிள் ஸ்கூலுக்கு ஆண்டவர் என்னை தொண்ணூற்றி எட்டில் அனுப்புறார். தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தொம்போது, ரெண்டாயிரத்தி ஒன்றில் பைபிள் ஸ்கூல் முடிச்சுட்டு நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுறேன், எங்கே வேணாலும் என்னை அனுப்புங்க, தங்கச்சி மடம் மட்டும் வேண்டாம்.
வேணாப்பா,
ஏண்டா பயப்படுற, பழைய கடங்காரங்க இருக்கிறாங்க,
விட்ட கடன் தொட்ட கடன்லாம் இருக்கு,
என்னை எப்படா ஊருக்குள்ள வருவான், கழுத்துல துண்டை போட்டு என்னை அசிங்கப்படுத்தணும்னு வெயிட் பண்றான், எங்க புதர்ல எவன் மறைஞ்சிருக்கிறான்னு தெரியல, அதனால தயவு செய்து என்னை எங்க மட்டும் அனுப்பாதீங்க.
தங்கச்சி மடம் மட்டும் அனுப்பாதீங்க அப்பா.
இதுதான் நான் பண்ண ஜெபம். ஆனா பயந்த காரியம் நேரிட்டது. கடற்கரையின் திரள் கூட்டம் உன் வசமாய், தீவுகள் உன் வேதத்துக்கு.
திரும்பும் காத்திருக்கும்.
சரி, நான் மீற முடியாது, நான் என்ன செய்யறேன், உங்களை நம்பி போறேன்னு போயிட்டேன்.
போற
போனா போன சில மாதங்கள்ல ஒரு எழுப்புதல் வெடிச்சிச்சு. அந்த எழுப்புதல் வெடிச்ச ஒரு சில மாதங்கள்ல ஒரு பத்து இருபது பேர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. அந்த சூழ்நிலையில ஒரு முறை நான் மினிஸ்ட்ரி முடிச்சுட்டு நான் ரோட்ல நடந்து வர்றேன். நான் போட் எடுத்து தொழில் பண்ண நாட்கள்ல ஒரு பெட்ரோல் பல்க்ல வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் டீசல் பாக்கி நாங்க கொடுக்காம விட்டுட்டோம். எவ்வளவு?
ஐயாயிரம் ரூபாய்.
அவரு என்னைய வலை வீசி தேடி இருக்கிறாரு மனுஷன் மூணு வருஷமா. என்னை கர்த்தர் எலியாவை கேரீத் ஆட்டேன் வச்ச மாதிரி மூணு வருஷம் மாறினதா பைபிள் ஸ்கூல்ல போட்டார். நான் எங்க இருக்கிறேன்னு யாருக்குமே என்னன்னா,
தெரியாது.
இப்ப நான் நடந்து வந்துகிட்டு இருக்கிறேன். அவர் பைக்ல என்னை பார்த்த உடனே இப்படியே முன்ன என்னை பின்னாடி பார்த்துக்கிட்டு முன்னாடி ஓட்டுறாரு. எனக்கு அவரை பார்த்த உடனே வேர்த்துருச்சு. ஏசையா மாட்டிக்கிட்டானே நானு அப்படின்ட்டு. அதோட ஓரத்துல வண்டியை பைக்கை ஸ்டாண்டை போட்டு நான் விறுவிறுன்னு நான் இருந்து வீட்டுக்குள்ள போயிட்டேன். அவர் பின்னாடியே வந்து டக்கு டக்குன்னு கதவை தட்டுறாரு.
எஸ்,
திறந்து பார்த்தா என்னைய உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டார்.
யாருடைய முகமாவது உங்களுக்கு மறக்காம இருக்கணும்னா ஒரு ஆயிரம் ரூபாய் உங்ககிட்ட வாங்கி பாருங்க, வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டோம்.
உங்க பேர புள்ள காலத்துல இந்த முகம் மறக்காது,
எஸ்,
எனக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரு, அந்த ஐயாயிரம் ரூபாய் டீசல் பாக்கி இருக்கு, அதை கொஞ்சம் கொடுத்துருங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் தர்றேன், ஆனா நான் ஊழியத்துக்கு வந்திருக்கேன், இந்த சூழ்நிலையில உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாக்கி நான் இல்லைன்னு சொல்லல, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா நான் கொடுக்குறேன், ஏதோ காணிக்க கொடுக்கறத வச்சு தான் நான் சாப்பிடணும், இப்போதான் நான் வந்திருக்கேன்னு சொல்லி நான் பரிதாபமா அவர்கிட்ட பேசுறேன்.
வருவேன்.
நான் பேச லாங்குவேஜ் எதுவுமே அவருக்கு
புரியல,
அவருக்கு கடனை வசூல் பண்ணும். மூணு வருஷம் சிக்காதவன் கையில சிக்கிட்டான், இவன் ஒரு வழி பண்ணாம என்ன செய்யக்கூடாதுன்னா, அதோட நான் சொன்னதை புரியாத ஒரு அன்பா ஒரு மிரட்டல் விட்டாரு.
விடக்கூடாது,
ஒரு மாசம் டைம் தர்றேன், செட்டில் பண்ண பாருங்க. அந்த பார்வை, அந்த துணி, ஒரு அன்பான மிரட்டல். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப மரியாதை கேட்கிறேன், அடுத்து மரியாதை கெடுத்துக்கிறாருன்னு அர்த்தம். அதோட நான் வந்து எங்க அந்த நேரத்தில் அவரோட படிச்ச ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரட்சிக்கப்பட்டிருந்தாங்க இந்த டீம்ல, அந்த கொஞ்சம் பேர்ல. அவங்கள்ட்ட போய் சொல்றேன், இவர் மிரட்டுறாரு, நீங்க எல்லாம் ரட்சிப்புக்குள்ள வந்ததுனால நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுது, எனக்கு கொஞ்சம் தவணை வாங்கித்தாங்க, எப்படியாவது நான் காசு என்ன செஞ்சிடறேன்னா.
கொடுத்துட்றேன்.
அப்ப அவங்க சொன்னாங்க, அவன் வந்து பயங்கர காசு விஷயத்துல கரார் பார்ட்டி. நாங்கள் எட்டாம் கிளாஸ் படிக்கிறப்ப எங்க கிளாஸ்மேட் அவன் அந்த பிரில்லிங்க்கு வந்து ஒரு பாட்டில் வாங்கி வச்சு கிளாஸ்ல உட்காந்துக்குருவான். அஞ்சு காசுக்கு நாங்கள் அவன்கிட்ட மை வாங்குவோம். அடுத்த நாள் அஞ்சு காசை கொடுக்கலன்னா அவன் எங்களை கிளாஸ்ல படுத்துற பாடு வந்து அந்த கொடுமைக்கு அளவே இல்லை. அஞ்சு காசுக்கு விடாதவன் ஐயாயிரத்தை விடுவானா? அவன் கேரக்டர் எங்களுக்கு தெரியும், நீங்க கொடுத்தா தான் விடுதலைட்டாங்க. நான் உடனே ரூம்ல வந்து, இதுக்கு தான் நான் சொன்னேன் வரமாட்டேன்னு. இப்ப திருப்தியா உங்களுக்கு? இப்படி இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்குறீங்களேப்பா, என்னப்பா நீங்க கேவலமா இருக்குப்பா அப்படின்னு நானும் வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டேன்.
கேட்டனா உங்களை கேட்டனா, என்ன பாஸ்டராக்க சொல்லினா கேட்டனா, திருச்சபைய கொடுக்க சொல்லினா கேட்டனா.
சொல்லி கேட்ட முடிச்சு ஒரு மூணு நாள் அங்க ஒரு மெடிக்கல் ஷாப் மாடியில தான் அந்த ரிவைவல் முத முத வெடிச்சிச்சு. அந்த மாடியில ஒரு கம்ப்யூட்டர்ல ஃபாதரோட சாங் நானே வழி நானே சத்தியம் சாங் வந்து ஒரு வீடியோ சாங் வந்து போட்டிருந்ததுல, அதுல ஜீசஸை வந்து சிலுவையில் அறையிற மாதிரி ஒரு ஜீசஸ் பிலிம்ல இருக்கிற காட்சியை வந்து அதில் உள்ள போட்டிருப்பாங்க. அதுல அப்பாவோட சாங் வர்றப்ப அந்த அவரை சிலுவையில அறையிறத அடிக்கிற அந்த காட்சி வந்து அந்த வீடியோல ஓடுறப்ப இவர் யதார்த்தமா மாடியில நடக்குது போய் உட்காருவோம்னு சொல்லி ஒரு அஞ்சாறு பேர் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல இவர் வந்து அமர்ந்து அந்த காட்சியை பார்க்கிறப்ப தேவன் அவருக்குள்ள கிரியை செய்தார்.
எஸ்,
அதுக்கு முன்னாடி அவருக்குள்ள சுவிசேஷத்தை சில பேர் விதைச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த கிளைமேட்ல சட்டுன்னு முளைச்சார்.
ஆமென்.
தேம்பி தேம்பி அழுறாரு. நாம் என்ன ஆச்சுன்னு கேட்டேன். ஏசப்பாவை சிலுவையில அறைஞ்சிட்டாங்க அப்படின்னா அப்படியே உள்ளூர ஒரு சந்தோஷம் வந்துச்சு பாத்துங்களேன். என் கிளைமேட் வந்துருச்சு ஆண்டவரே. தேம்பி தேம்பி அழுறாரு, அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியல அவரால். மத்தவங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்குன்னு அவர் ஆசுவாசப்படுத்தி மாடியில இருந்து கீழே இறக்கி மெயின் ரோட்ல ஒரு முடி வெட்டுற கடை இருந்துச்சு, ஃப்ரீயா இருந்துச்சு அந்த கடை. அந்த கடையில சேர்ல உட்கார வச்சு அப்படி நெஞ்ச தடவி கொடுக்குறேன், கூல் டவுன், இதுக்கு பேர் தான் ரட்சிப்பு, கர்த்தர் உங்க பாவங்களை என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி காஸ்பல சொல்லி தேம்பி தேம்பி இயேசுவை விசுவாசிக்கிறேன்னு வந்துட்டார்.
மன்னித்துக் கொண்டிருக்கிறார்
உள்ளூர சந்தோஷம். என் கடன்ல இருந்து விடுதலை கொடுத்தீங்களே.
ஸ்தோத்திரப்பா.
உடனே அவர் என் பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்தாரு. ஸ்தோத்திரம். அவர் சொன்னார், என் பாவ கடனை மன்னித்தார். நான் சொன்ன என் கடனை கர்த்தர் மன்னித்தார்.
ஆமென். ஹல்லேலூயா.
அதுக்கு பிறகு ஒரு நாள் சொல்றாரு, எங்க வீட்டுல வந்து நீங்க ஒரு ஜெபம் பண்ணணும்னாரு. வர்றேன், அதுக்கு தானே நான் காத்திருக்கிறேன்.
அதுக்கு தானே கர்த்தர் அனுப்பி இருக்கிறார் என்ன.
வீட்டுக்கு போனா முப்பது முப்பத்தஞ்சு பேர் சொந்தக்காரங்களை எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கிறாரு. சுவிசேஷம் சொல்லுங்கன்றார். சோ அவங்களுக்கு எல்லாம் காஸ்பல் சொல்றேன். என்னை என்னை அச்சுறுத்திட்டு போய் மூணு நாள் நாலு நாள்ல நடந்த சம்பவம் அது. அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சுவிசேஷம் சொல்றேன். அப்புறம் என்ன சொல்றாரு, எங்க வீட்டு பேக் யார்ட்ல தோப்பு இருக்கு, அந்த அந்த பேக் யார்ட்ல நீங்க கூட்டம் நடத்துங்கன்னு சொல்லி அங்க ஒரு பிரேசல் ஆரம்பிச்சா ஐம்பது பேர் அறுபது பேர்னு போன பிரேசல் நூத்தம்பது பேர் இருநூறு பேர்னு போயிடுச்சு.
எஸ்.
அந்த தோப்புல தண்ணி தொட்டி ஒண்ணு கட்டி வச்சிருந்தாங்க, குளிக்கிறதுக்கு தண்ணி பரிமாறுறதுக்கு. அந்த தண்ணி தொட்டி தான் வந்து ஞானசான தொட்டியா மாறிச்சு.
ஆமென்.
என்கிட்ட வசூல் பண்ண வந்த ஒரு வீடே வந்து ஜெபக்கூடமா மாத்தி, அந்த வீட்டு பேக்யார்ட்ல இருக்கிற தண்ணி தொட்டியா ஆராதனை தொட்டியா மாத்தி, ஞானசான தொட்டியா மாத்தி, அந்த வீட்டுல நடந்த பிரேயர்ஸ் எல்லாம் கொத்து கொத்தா ரட்சிக்கப்பட்டாங்க ஜனங்க. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதுக்கப்புறம் வந்தாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த கடனை நான் கொடுக்கல.
ஏன்னா எஃப்ஜிபிசில சாட்சி சொல்ல முடியாதுல்ல.
பாஸ்டர் நல்லா இருக்கே சத்தியம், அதனால நாங்க மத்தவங்கள்ட்ட வாங்கின கடனை கொடுக்கற மாதிரி ஐடியாவே இல்லை. உங்களுக்கு நடந்த அற்புதத்தை கர்த்தர் எங்களுக்கும் செய்வார். தொலைச்சு விடுவார், தொலைச்சு.
சில பேர் மன்னிச்சா விடுதலை, சில பேர் கடனை கொடுத்தா தான் விடுதலை.
ஆமென். ஹல்லேலூயா.
கொடுத்து விடுதலையாக சொன்னா விடுதலையாகுங்க. அவரா மன்னிச்சு வேணான்னு சொன்னா அவர் மன்னிச்சதுனால விடுதலையாகுங்க.
எஸ், அப்படியே நடத்துவார்.
இப்படி நடத்துவாரு, அப்படி நடத்துவார். எனக்கு ரெண்டு மாதிரி நடத்தி இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்புறம் வந்தாரு, என்னண்ணே அப்படின்னு கேட்டேன். பெரிய கோடீஸ்வரன் இல்ல, ஆண்டவர் சபைக்கு காணிக்கை கொடுக்க சொல்றாரு அப்படின்னாரு. கொடுங்க. கொடுத்த ஆயிரம் ஐயாயிரம்லாம் கிடையாது, லட்சங்கள்ல காணிக்க. எவ்வளவுல காணிக்க?
லட்சங்கள்.
இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு வராது? அஞ்சு பைசா.
அஞ்சு கை பைசா.
இதுதான் விடுதலையாக்கி.
விடுதலையா.
எத்தனை பேர் புரியுது இப்ப சத்தியம்?
ஆமென். ஹல்லேலூயா.
உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கிற ஒரு நபருக்கு ஆண்டவர் உங்களையே ஆசீர்வாதமாய் மாற்றுவார்.
ஆமென்.
இப்பவும் எனக்கு ஒரு காஸ்ட்லியான உதவியாளர் அவர். என்ன உதவியாளர்?
காஸ்ட்லியான உதவியாளர்.
கோடீஸ்வர உதவியாளர்.
ஆமென்.
அண்ணே அப்படின்னா அண்ணே என்னண்ணே சொல்லுங்க அப்படின்னாரு. நேத்து காலையில வரைக்கும்
எஸ்.
ஒரு துண்டோட வந்தார், தோல்ல போட்டு. நான் நான் கவனிச்சு பார்க்கிறேன், அந்த துண்டை தோல்ல போட்டுக்கிறாம அதை கையில வச்சுக்கிட்டே என்கிட்ட பேசுறாரு, ஏதோ ஒரு பண்ணையார்ட்ட பேசுற மாதிரி. எனக்கு கொடுக்குற மரியாதை இல்லை, கத்தரை கனம் பண்றாரு.
ஆமென்.
யாரை ஃபேஸ் பண்ண நான் பயந்தனோ அந்த நபர் கையில இப்ப நான் என்ன பொறுப்பு கொடுத்தாலும் அவ்வளோ பெரிய சொத்துள்ள மனுஷன், நான் ஒரு வேர்டு சொல்லிட்டேன்னா அதை இரவும் பகலும் உட்காந்து கர்மமே கண்ணாயினாரா முடிச்சு, அண்ணன் இங்க இருக்கேன், இதை முடிச்சிட்டேன். நேற்று நேற்று நான் வர்றதுக்கு முன்னாடி என்னோட என்னோட டேபிளுக்கு ஒரு ஃபைல் நான் கேட்டிருந்தேன், இதெல்லாம் முடிச்சு கொடுங்கன்னு சொல்லி. இரவும் பகலும் உட்காந்து அந்த ஃபைலை முடிச்சு அடுக்குன மாதிரி வச்சு என் கையில வருது.
ஆமென்.
இப்ப சொல்லுங்க, நான் உற்சாகப்படுத்துறேன்னா உயிர்ப்பிக்கிறேன்னா?
ஆவியானவர் உயிர்ப்பிக்கிறார்.
அல்லேலூயா. விடுதலையாக்கி விடுதலையாகிற அனுபவத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போறார்.
செய்ய போறாரு.